இன்று தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியம் குறிச்சி கிராமத்திலே நெல் கொள்முதல் நிலையம் அருகில் இங்கே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இங்கே வந்ததற்கு காரணம், இதோ என் அருகில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தை பார்வையிட்டு இருக்கின்ற அவல நிலையை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இதற்கு தமிழக அரசு இந்த குறைகள் எல்லாம் தீர்க்கும், விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், விவசாயிகளை மதிக்க வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் என்னுடைய 100 நாள் நடைப்பயணத்தின் இடையில் இந்த கொள்முதல் நிலையத்தை பார்வையிட வருகை தந்திருக்கின்றேன். இந்த கொள்முதல் நிலையம் ஒரு சிறிய கொள்முதல் நிலையம், ஒரு மையம். தினம் ஆயிரம் ஆயிரம் மூட்டைகளை கொள்முதல் செய்கின்ற ஒரு மையம் இது. இதற்கு எந்த வசதியும் இல்லை. விவசாயிகள் இப்பொழுது குறுவை சாகுபடி நடந்து கொண்டிருக்கிறது. இதன் பிறகு சம்பா அடுத்தது. ஆனால் இந்த குறுவை சாகுபடியில் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற விலை இன்னும் சரியான முறையிலே தமிழக அரசு அறிவிக்கவில்லை. அதே போன்று மிக சிரமப்பட்டு விவசாயிகள் அறுவடை செய்து இங்கே நெல்லை எடுத்து வந்தால் இங்கே மழையில் நனைந்து அவர்களுடைய நெல்லும் சரி, அதே போன்று இங்கே கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் மழையில் நனைந்து நாசமாகி கொண்டிருக்கிறது, அழுகி கொண்டிருக்கிறது. எல்லாம் நினைத்தால் எனக்கு மிகுந்த ஒரு பக்கம் வருத்தம், மற்றொரு பக்கம் கோபமாக இருக்கிறது. இது சாதாரண ஒரு பிரச்சனை. விவசாயிகள், அதுவும் காவிரி டெல்டா பகுதி, டெல்டா மாவட்டம், முப்போகம் விளைகின்ற இந்த மண் அடிப்படை கட்டம் 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக செய்திருக்க வேண்டும். ஏதோ திடீரென்று இன்று பிரச்சனை கிடையாது. காலகாலமாக இந்த மண் நமக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறது, நெல் விளைந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இது போன்ற கொள்முதல் நிலையங்கள் பெரிதாக கட்டி, பலமாக கட்டி, பாதுகாப்பாக கட்டியிருக்க வேண்டும். ஒரு நெல்லு மூட்டை கூட நினையக்கூடாது, ஒரு பிடி நெல்லு கூட அழுகக்கூடாது. இது நமக்கு சோறு. அப்படிப்பட்ட சூழலில் நாம் இருக்கின்றோம். நான் 5வது முறை முதலமைச்சர், 6வது முறை முதலமைச்சர், எங்க கட்சி 8 முறை. என்ன பிரயோஜனம்? நெல் அழிஞ்சிட்டு இருக்குது, அழுகிட்டு இருக்குது, நாசமாகிட்டு இருக்குது. அப்புறம் இதுதான் நீங்க செய்யற லட்சணமா, ஆட்சியா, நிர்வாகமா? கடவுள் விவசாயி ராத்திரி பகலாம் உழைச்சி தேலு எல்லா பிரச்சனையிலையும் மத்தியிலையும் நமக்கு சோறு போடுகின்ற கடவுள். அப்படி அவ்வளோ சிரமப்பட்டு அந்த உணவை, சோறு, நெல்லை எடுத்துட்டு வந்தா இங்க அப்படியே அழுகி கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு உதாரணம். இதை நான் இங்க இருக்கின்ற பணியாளர்களிடம் நான் குறை சொல்ல போறது கிடையாது. அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனால் அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும், முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும்.